ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்லேருந்து annual fastag pass வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியில வந்துருச்சு. அந்த பாஸ்ல என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிற டீடைல்ஸும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். பட் அடிக்கடி வாகனங்கள் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற, அதிகமா டிராவல் பண்ணிட்டு அதிகமா டோல்ஸ் கிராஸ் பண்றவங்களுக்கு இந்த டோல்கேட்டோட பிரைஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதனால இந்த fastag pass வந்து நமக்கு ஒரு ஆப்டிமலான சொல்யூஷனா இருக்குமா, இது வந்து ஒரு பாஸ் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கும். தனித்தனியா வந்து பாஸ் எடுத்து டிக்கெட் எடுத்து போறதை விட இது நமக்கு பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பெனிஃபிஷியலா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இதை லான்ச் பண்ணிருக்காங்க. பட் இந்த fastag annual pass வந்து எல்லாருக்குமானதா அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில் வந்து இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கான இந்த ஆனுவல் பாஸ்ல என்னென்ன கிடைக்கும், அது யாருக்கெல்லாம் சூட்டபிள் யாருக்கெல்லாம் சூட்டபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இந்த ஆனுவல் பாஸ் மெத்தட்ல நிறைய பாசிட்டிவ்ஸும் இருக்கு, அதே சமயம் சில டிராபேக்ஸும் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமா ஒரு குக்கி கட்டர், எல்லாரையுமே யூனிவர்சலா எல்லாரையும் ப்ளீஸ் பண்ற மாதிரி ஒரு சொல்யூஷன் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம் தான். பட் ஸ்டில் வந்து இதுல இன்னும் கொஞ்சம் செட் பேக்ஸ் இருக்கிற மாதிரி தான் நான் பர்சனலி ஃபீல் பண்றேன். இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஆஃபரா வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நிறைய வாகன ஓட்டிகள் கண்டிப்பா இதுல பெனிஃபிட் ஆயிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய பிரதானமா இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த ஆனுவல் பாஸ் யூஸ் பண்றதை காட்டிலும் செப்பரேட்டா டிக்கெட் எடுத்தாதான் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த ஆனுவல் பாஸோட ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ஃபீச்சர்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கும். பட் அந்த ஃபீச்சர்ல என்ன விஷயங்கள் நீங்க நோட் பண்ணி ஹைலைட் பண்ணி கவனிக்க வேண்டியது அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதுல ஹைலைட் பண்ணி நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரைவேட் வெஹிக்கிளுக்கு மட்டும் தான் இந்த பாஸ் அவைலபிளா இருக்கும், அதாவது ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ பிரைவேட் வெஹிக்கிள் நீங்க வச்சிருக்கீங்க, அதுக்கான fastag உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் தான் அந்த fastagல இந்த பாஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நீங்க பிரைவேட் வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வேற வெஹிக்கிள் வச்சிருக்கீங்கனாலும் சரி, இந்த பாஸ் அப்படிங்கிறது தனியா வாங்கி நம்ம காமிக்கிற ஒரு விஷயம் இல்ல. உங்களுடைய ஃபாஸ்டேக்லயே நீங்க அந்த பாஸை வாங்கிட்டீங்கன்னா உங்க ஃபாஸ்டேக்லயே ஆக்டிவேட் ஆயிடும். ஸோ ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் எங்க போய் உங்களுடைய fastag ஸ்கேன் ஆச்சு அப்படின்னாலும் இந்த ஆனுவல் பாஸ் இருக்கிறவங்கள அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கணக்கிட்டுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ கரண்ட்லி இருக்கிற பாஸை தான் நீங்க யூஸ் பண்ண முடியும். அப்போ எலிஜிபிள் ஃபாஸ்டேக்ஸ்க்கு மட்டும் தான் இந்த பாஸை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ எலிஜிபிள் fastag அப்படின்னா நீங்க பிரைவேட் வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க, அந்த வெஹிக்கிள்ல ஒட்டி இருக்கிற ஃபாஸ்டேக்ஸ் மட்டும் தான் எலிஜிபிள் அப்படிங்கிற கணக்குல வருது. ஸோ பிரைவேட்டா நீங்க கார், வேன், ஜீப் இப்படிப்பட்ட வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க, அதோட fastag இருக்குன்னா அதுல நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் எலிஜிபிள் அப்படிங்கிற அந்த கேட்டகரி. ஸோ பப்ளிக் வெஹிக்கிள்ஸ் வச்சுட்டு பிரைவேட் வெஹிக்கிள், சொந்த வெஹிக்கிள் கிடையாது, வாடகைக்கு ஓட்டுறோம், இல்லைன்னா ஒரு மாசா கம்பெனில வச்சு மாசா வந்து ஓட்டுறோம், நிறைய வெஹிக்கிள்ஸ் நாங்க வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இது பிரைவேட் கேட்டகரியில வராது இல்லையா? அதனால அவங்களால இந்த ஆனுவல் பாஸ் வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்க்கும் கொஞ்சம் விலை ஏற்றி இந்த ஆனுவல் பாஸை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். பட் அந்த ஆப்ஷன் இப்போ கிடையாது. அண்ட் இந்த பாஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது முக்கியமான அம்சம் ஆனுவல் பாஸ். ஸோ நீங்க எப்போ ரீசார்ஜ் பண்றீங்களோ அப்பல இருந்து ஒரு வருஷத்துக்கு இந்த தொகைக்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க, ஒரு வருஷத்துக்கு அந்த ரீசார்ஜ் வந்து வேலிடா இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு வருஷம் வரைக்கும் அதை நீங்க யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் ட்ரிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ ஹண்ட்ரட் ட்ரிப்ஸ் அப்படின்னா ஒரு ட்ரிப் அப்படிங்கிறது ஒரு ஒரு டோலை வந்து நீங்க கிராஸ் பண்றதுக்கு சமானமாகும். ஸோ அந்த டோலை நீங்க கிராஸ் பண்ணும்போது அது ஒரு trip. So either one year முடியறதுக்குள்ள நீங்க டூ ஹண்ட்ரட் ட்ரிப்ஸ் யூஸ் பண்ணிடணும். ஒன் இயர் தாண்டி சப்போஸ் நீங்க டூ ஹண்ட்ரட் ட்ரிப்ஸ் யூஸ் பண்ணாம வச்சிருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வருஷத்துல fastag வந்து முடிஞ்சு போயிடும். அந்த ஆனுவலா பண்ண பாஸ் வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ ஒரு வருஷம் வேலிடிட்டி முடியறதுக்குள்ள உங்களால இரநூறு ட்ரிப்ஸ் மேக் பண்ண முடியணும். ஸோ உங்களுடைய டிராவல் நேச்சர் என்ன அப்படிங்கிறத பொறுத்து இது அமையும். ஸோ நான் வந்து இரநூறு ட்ரிப்பெல்லாம் வந்து போக மாட்டேன் அப்படிங்கிறவங்க செப்பரேட் ட்ரிப்ஸ் போய்க்கிறது, அதாவது தனித்தனியாக வச்சுக்கிறது தான் நல்லது. அதாவது ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் ரீசார்ஜ் பண்ணி போய்க்கிறது தான் பெஸ்ட். இந்த ஆனுவல் பாஸ் வந்து அப்படி இருக்கவங்களுக்கு செட் ஆகாது. இல்லை நான் கண்டிப்பாக தாராளமாக வந்து இரநூறு ட்ரிப்புக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு நான் டோல் பூத்தை கடக்கிற மாதிரி தான் இருக்கு, என்னுடைய வேலையோ என்னோட பிஸ்னஸோ என்னுடைய டிராவலிங் நேச்சரோ அந்த மாதிரி தான் இருக்கு, கண்டிப்பாக வருஷத்துக்கு நான் குறைஞ்சது இரநூறு ட்ரிப்ஸ் இரநூறு டைம்ஸ் வந்து நான் டோல் பூத்ஸை கிராஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு உங்களால யூகிக்க முடிஞ்சிச்சுன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்கும். ஏன்னா நீங்க ரீசார்ஜ் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்குள்ள இரநூறு தடவை நீங்க அதை யூஸ் பண்ணல அப்படின்னா ஆப்வியஸ்லி அது வந்து மணி வேஸ்டட் தான். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த pass is applicable only for private and non commercial vehicle. So private வெஹிக்கிள்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அண்ட் நான் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், அதாவது பிசினஸ் ரீசன்ஸ்க்காக நீங்க வந்து ஒரு டிராவல்ஸ் மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது அலௌட் கிடையாது. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இரநூறு ட்ரிப்ஸ் வந்து ஒரு வருஷத்துல நீங்க போகணும். அப்படி போகல அப்படின்னா அது வந்து வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம டேக் ரீசார்ஜ் பண்றோம் இல்லையா, fastag ரீசார்ஜ் பண்றோம், அப்போ வந்து ரீசார்ஜ்ல இருக்கிற அமௌண்ட்டை நம்மளால டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதாவது பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு வேற fastag. இந்த பாஸ்ல வந்து அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபரிங் ஃபீச்சர் கிடையாது. ஸோ உங்க நீங்க பண்ற அந்த ஒரு வருஷத்துக்காக எடுக்கிற அந்த பாஸ் வந்து உங்களுடைய fastag கூடயும் அந்த வெஹிக்கிள் கூடயும் மட்டும்தான் லிங்க் ஆயிருக்கும். அதனால நீங்க அதை வந்து இன்னொரு வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இருநூறு ட்ரிப்ஸ் நீங்க எடுக்கல அப்படின்னா அதை வேற யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, இன்னொரு வெஹிக்கிளுக்கு மாற்றி விட முடியாது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக். அண்ட் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான டிராபேக் என்னன்னா, இந்த பாஸ் வந்து valid on only certain N Hs and N Es, அதாவது national highways and national expressways. இப்போ நீங்க வந்து நிறைய ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் வேஸ் நீங்க சூஸ் பண்றீங்க, உங்களுடைய டிராவல் பாத், நீங்க வேலைக்கு போறதோ இல்ல பிசினஸ்க்காக டிராவல் பண்றதோ ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் வேஸ் நிறைய யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு, இல்ல லோக்கல் டோல் பூத்ஸ் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இது வந்து கண்டிப்பா செட் ஆகாது. உங்களுக்கு வந்து இது மணி வேஸ்ட் தான் ஆகும். அதனால நான் நிறைய வந்து நேஷனல் ஹைவேஸ் ஒரு நேஷனல் எக்ஸ்பிரஸ் வேஸ் நிறைய கிராஸ் பண்ற மாதிரி என்னோட டிராவல் நேச்சர் இருக்குங்கிறத மட்டும் தான் இந்த பாஸுக்கு ஆப்ட் பண்ணணும். அண்ட் ரொம்ப முக்கியமா இப்ப இந்த பாஸ் நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய fastag ஒரு ப்ராப்பரான கிளீன் கண்டிஷன்ல இருக்கான்னு பாத்துக்கணும். நிறைய பேரோட fastag வந்து பிளாக் லிஸ்டடா இருக்கும், ப்ராப்பரா வந்து டிடெக்ட் ஆகாம இருக்கும், விண்ட்ஷீட்ல வந்து ப்ராப்பரா ஸ்டிக் ஆகாம அதுல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா சேசஸ் நம்பர் வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க ரீசார்ஜ் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஸோ சப்போஸ் வந்து அது ரீசார்ஜ் ஆயிடுச்சு, பாஸ் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் அந்த உங்களுடைய fastagல இருக்கக்கூடிய அந்த கோளாறுனால அந்த பாஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. அப்ப டோல் பூத்ல போயிட்டு நீங்க ஃபங்க்ஷன் ஆகலைன்னா தேவையில்லாம அவங்க கிட்ட வந்து நீங்க ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பீங்க. பட் இது வந்து இந்த டெக்னிக்கல் ஃபால்ட்னால ஆகாது. ஸோ நீங்க சப்போஸ் இந்த பாஸ் வாங்குற ஐடியால இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு fastag ஃபர்ஸ்ட் கிளீனா இருக்கா, ஒழுங்கா வந்து விண்ட்ஷீல்ட்ல அது ஒட்டப்பட்டிருக்குதா, அது வந்து பிளாக் லிஸ்ட் ஆகாம இருக்குதா, அது வந்து ப்ராப்பரா ஃபங்க்ஷனிங்ல இருக்குதா, அண்ட் வண்டியோட நம்பர் தான் லிங்க் பண்ணிருக்கீங்களா, சேசஸ் நம்பர் இல்லாம வண்டியோட நம்பர் லிங்க் பண்ணிருக்கீங்களா, கேஒய்சி முடிச்சிருக்கீங்களா, இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அப்புறமா நீங்க வந்து இந்த பாஸுக்கு ரீசார்ஜ் பண்ணுங்க. சப்போஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்க போய் டோல்ல செப்பரேட்டா பே பண்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது நீங்க முக்கியமா நோட் பண்ண வேண்டியது இதை எப்படி கவுண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் ட்ரிப் அப்படின்னு கவுண்ட் பண்ணும்போது அது வந்து பாயிண்ட் பேஸ்ட் டோல் பிளாசாஸ்னு இருக்கும். சில டோல் பிளாசாஸ்ல விலை அதிகமா இருக்கும், ரவுண்ட் ட்ரிப்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரிப்ஸ் வந்து எப்படி கவுண்ட் ஆகும்? ரவுண்ட் ட்ரிப் அப்படிங்கிறது கவுண்ட் ஆகாது. ஸோ ஒரு டைம் ஒரு ட்ரிப் இல்லை ஒரு கவுண்ட் அப்படிங்கிறது வந்து சிங்கிள் பாஸ் தான். ஸோ நீங்க வந்து டூ வே பாஸ் எடுத்து நம்ம வந்து இப்போ சிங்கிள் டைம்ல போறோம் இல்லையா, அது மாதிரி இந்த பாஸ்ல கவுண்ட் ஆகாது. ஸோ நீங்க போடுறது ஒரு ட்ரிப் ஆகும், திருப்பி வர்றது இன்னொரு ட்ரிப் ஆகும். ஸோ நீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா அது ரெண்டு ட்ரிப்பா கவுண்ட் ஆயிடும். அதனால அந்த இருநூறு ட்ரிப்ஸ்ல ரெண்டு ட்ரிப் கழிஞ்சிரும் அப்படிங்கிறது ஞாபகம். ஸோ நீங்க டெய்லி ஒரே இதுல போயிட்டு போயிட்டு வரீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து, அதாவது ரெண்டு ட்ரிப்ஸ் வந்து டிடெக்ட் பண்ணப்படும். ஸோ இதுல பாயிண்ட் பேஸ்ட் ஃப்ரீ பிளாசாஸ்னு இருக்காங்க. ஸோ டோல் பிளாசாஸ் அவங்க வந்து போறது தனியா வர்றது தனியா கவுண்ட் பண்ணுவாங்க. இதுவே வந்து க்ளோஸ்டு ட்ரிப்ஸ் இருக்கக்கூடிய டோல் பூத்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பூத்ல போயிட்டு வர்றது தனித்தனியா கவுண்ட் ஆகும். ரேண்டமா டிராவல் பண்றோம், இப்போ வழக்கமா ஒரே ட்ரிப்ல டிராவல் பண்றோம், ஒரே ரோட்ல டிராவல் பண்றோம் அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த டோல் பூத்ல எப்படி அதை எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். இல்ல ரேண்டமா நம்ம டிராவல் பண்ற மாதிரி பர்சனா நீங்க இருக்கீங்க அப்படின்னா எந்த டோல் பூத்ல எப்படி வந்து அதை கணக்கிடுவாங்க அப்படிங்கிறது நம்ம போய் அவங்கள்ட்ட விசாரிச்சாதான் தெரியும். ஸோ நம்ம டிராவல்ல போயிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு டோல் பூத்லயும் நான் போயிட்டு வந்தா இது எப்படி எடுப்பீங்கன்னா நம்ம நின்று விசாரிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ அது ஒரு டிராபேக் இதுல. ஸோ இந்த பாஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி national highways and national express வேஸ்ல மட்டும் தான் இந்த பாஸை காமிச்சு நீங்க அப்படியே நார்மலா டிராவல் பண்ணிக்கலாம். அது இல்லாம நீங்க அந்த பாஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் ஸ்டேட் ஹைவேஸ்ல ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் வேஸ்ல கிராஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ரெகுலர் டோல் பூத்ல வந்து போடுற மாதிரியே தான் உங்களுக்கு சார்ஜ் எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய டேகையும் நீங்க ரீசார்ஜ் பண்ணி அதுலயும் பேலன்ஸ் வச்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த ஆனுவல் பாஸ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஸ்டில் அதை வந்து உங்களுக்கு சப்போஸ் டிசைட் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஃபேக்டர்ஸ்லாம் நீங்க நுணுக்கமா கவனிக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் நீங்க ஓவர்லுக் பண்ணிட்டு பரவாயில்லையே நமக்கு ஒரு பாஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பாஸை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க, த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க. பட் ஸ்டில் நீங்க போகும்போது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு ஸ்டில் டோல்ல வந்து சார்ஜ் ஆகுது, ட்ரிப்ஸ் ரவுண்ட் ட்ரிப்ஸ் வந்து ப்ராப்பரா கால்குலேட் ஆக மாட்டேங்குது, இல்ல ஏதாவது உங்க fastagல ப்ராப்ளம் இருந்து போய் அது வந்து அதனால இந்த பாஸ் வந்து டிடெக்ட் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கறனால இந்த சின்ன சின்ன டீடைல்ஸ்லாம் நீங்க கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா ரீசார்ஜ் பண்ணுங்க. ஆகஸ்ட் பிப்டீன்த்ல இருந்து இதை லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.